எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் வெந்தயத்தை முளை கட்டி வெந்தயப்பால் எப்படி தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய டாக்டர்ஸ் சுகர் இருக்கிறவங்களுக்கு சுகர் இயற்கையாக நல்லா கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்னா இந்த வெந்தயப்பால் வெறும் வயிற்றில் குடிக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த வெந்தயத்தை எப்படி நல்லாவே முளை கட்டுறது, இந்த வெந்தயப்பால் எப்படி தயார் பண்ணுறது, இதனுடைய மற்ற மருத்துவ பலன்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் எடுத்துக்கலாம் யார் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. வெந்தய பால் தயார் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம வெந்தயத்தை ஊற போடணும். ஊற வச்ச வெந்தயத்துலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஹாட் பேக்கு இல்லைனா ஒரு கிச்சன் டவல், அதில் நிறைய ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த மாதிரி டவலில் இந்த ஊற வச்ச வெந்தயத்தை போட்டுட்டு அப்பப்போ லேசாக தண்ணி தெளித்தா மூணு நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முளை கட்டியிருக்கும் வெந்தயம். இப்போ இதையே ரொம்ப சுலபமாக அமேசானில் முளை கட்டுறதுக்குன்னே ஒரு ப்ராடக்ட் கிடைச்சிதுங்க. கிளாஸில் மூணு நாளில் எந்த அளவுக்கு வெந்தயம் முளை கட்டியிருக்கு பாருங்களேன். இப்போ இதில் தான் நான் முளை கட்ட போகிறேன். ஒரு ஐம்பது கிராம் முதல்ல நான் வெந்தயத்தை எடுத்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட நூறு கிராம் வரைக்கும் வெந்தயத்தை நம்ம யூஸ் பண்ணலாம். வெந்தயம் மட்டும் கிடையாதுங்க, ராகி, பச்சை பயிறு, கொண்டக்கடலை எல்லாமே இதே மெத்தடில் நீங்கள் ஊற வச்சு முளை கட்டலாம் இந்த பாட்டில்லையே. இப்போ ஐம்பது கிராம் நான் வெந்தயம் எடுத்துக்கிறேன். இந்த வெந்தயப்பால் அப்படிங்கிறது முக்கியமாக சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்ணும். பொதுவாக டாக்டர் சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தருடைய உடல் எடையை பொறுத்து அத்தனை கிராம் எடுத்துக்கணும். அதாவது ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் அப்படின்னா எழுபது கிலோ இருந்தால் எழுபது கிராம் முளை கட்டின வெந்தயத்தை நம்ம அரைச்சி பால் எடுத்து குடிக்கணுங்கிறாங்க. அது எல்லாராலையும் முடியாதுங்க, ஏன்னா ரொம்ப கசப்பு இருக்கும். அதனால் முதல்ல நம்ம ட்ரை பண்ணுறப்ப கொஞ்சமாக நம்ம அந்த வெந்தய பாலை குடித்து பார்ப்போம். இப்போ வெந்தயத்தை ஒரு முறை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டேன். அந்த மூடியிலே நிறைய ஹோல்ஸ் இருக்குது. நம்ம திரும்பவும் மூடியை திறக்காமல் அப்படியே நம்ம வடித்தாலே தண்ணி வடிஞ்சிடும். இப்போ திரும்பவும் ஒரு கால் லிட்ரு தண்ணியை இந்த ஐம்பது கிராம் வெந்தயத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். எல்லா தானியங்களும் இதே போல் முதல்ல ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு இப்போ ஹாட் பேக்கு துணி அப்படின்னா நம்ம காற்று போகாமல் மூட்டையாக கட்டுவோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு சாக்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு இருட்டில் இருந்து இந்த முளை கட்டுற மாதிரி அந்த சாக்ஸை போட்டு வச்சிட்டோம்னா உங்களுக்கு மூணு நாளில் நிறைய முளை கட்டியிருக்குங்க. இப்போ பாருங்கள், பன்னிரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பாட்டிலை திரும்பவும் திறக்காமல் அப்படி கவுத்து விட்டாலே இந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு தண்ணியை முதல்ல வடிச்சிடுவோம். இந்த மாதிரி வடித்ததுக்கப்புறம் திரும்பவும் இதே போல் கவுத்தே வைக்கணும். நேர் பக்கமாக திருப்பி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கவுத்து வச்சிடணுங்க. இது வந்து ஒரு டார்க் பிளேஸில் இருக்கணுங்கிறதுக்காகவே என்ன பண்ணுறாங்க, இதுக்கு ஒரு சாக்ஸ் கொடுக்குறாங்க. அதை நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் திரும்பவும் பாட்டிலை நிமித்தி வச்சுட்டு லேசாக ஒரு உள்ளங்கையில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து தெளித்தோம்னா நல்லா உங்களுக்கு முளை கட்டுது. திரும்பவும் இதே மாதிரி கவுத்து வைக்கணும். எக்ஸஸாக இருக்கிற வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூடி வழியாகவே கீழே வழிஞ்சிடும். இது மாதிரி ஒரு மூணு முறை மூணு நாள் செஞ்சால் போருங்க. இதே மாதிரி தான் நீங்கள் ஹாட் பேக்லேயுமே முளை கட்டினா கூட அப்பப்போ எடுத்துட்டு திறந்து பார்த்து லேசாக தண்ணி தெளித்தா தான் உங்களுக்கு சீக்கிரமே முளை கட்டும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் கழித்து இது எந்த அளவுக்கு முளை கட்டியிருக்கு அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி முளை கட்டுறப்ப நம்ம சும்மா சும்மா திறந்து திறந்து பார்க்கக்கூடாதுங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் சமையல் ரூமில் ஒரு ஓரமாக வச்சுட்டாலே ஒரு மாதிரி அந்த இருட்டு அறை இருக்கிற மாதிரி இந்த சாக்ஸ் போட்டதுனால நல்லா முளை கட்டியிருக்கும். ரெண்டு நாளில் எந்த அளவுக்கு வெந்தயத்தில் முளை கட்டியிருக்கு பாருங்கள். இப்போ மூணாவது நாள் இன்னுமே நான் முளை கட்டணுங்கிறதுக்காக அதை பாருங்கள், கொஞ்சமாக உள்ளங்கையில் தண்ணி எடுத்தேன். தண்ணியை அந்த மேலே இருக்கிற ஹோல்ஸில் போட்டேன். உள்ளே தண்ணி இறங்கினப்புறம் நல்லா ஒரு தடவை குலுக்கிட்டு எக்ஸஸ் வாட்டரை திரும்பவும் கீழே வடிய விடணும். அதுக்காக தலைகீழாக இதே மாதிரி கவுத்து வச்சிடணும். ஒரு தட்டில் இந்த மாதிரி கீழே கவுத்து வச்சுட்டு அந்த கீழே இருக்கிற கேப் வழியாக காற்றும் போகும். அந்த சாக்ஸை போட்டுட்டோம்னா நல்ல ஒரு டார்க் பிளேஸ் கிடைக்கிறப்ப சீக்கிரம் முளை கட்டும். இதே ப்ராசஸில் நீங்கள் எல்லா தானியமும் முளை கட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கஞ்சி மாவு மாதிரி அரைக்கிறப்ப ரொம்பவே உங்களுக்கு பலன் கிடைக்கும். ராகியில் கூட இந்த கோகோ மால்ட்டுலாம் தயார் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதையும் இதே மெத்தடில் செய்யலாம். முடிஞ்சவங்க இந்த முளை கட்டுற அந்த பாட்டிலை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நான் லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். மூணாவது நாள் இன்னும் எவ்வளோ முளை கட்டியிருக்கு பார்த்தீங்களா? மூணு நாள் முளை கட்டினா போருங்க. இப்போ வெந்தயத்தை முதல்ல வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். தலைகீழாக வச்சதுனால அந்த மூடியிலலாம் உங்களுக்கு இந்த முளையெல்லாம் ஒட்டின்னு இருக்கும். பெரிய பேசனில் போட்டுட்டு ஒரு முறை தண்ணியில் நல்லா அலசிடணுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். எந்த பயிருமே முளை கட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய தண்ணி விட்டு ஒரே ஒரு முறை நல்லா அலசிட்டு வடிகட்டிடணுங்க. வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு சுண்டல் பண்ணுறதாகட்டும், இல்லை நீங்கள் வறுக்கிறதாகட்டும், இல்லைன்னா இந்த மாதிரி வெந்தயத்தை பால் எடுக்கிறது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் கண்டிப்பாக செய்யணும். ஒரு முறை தண்ணியில் அலசணுங்க. இப்போ பாருங்கள், நிறைய தண்ணியை நான் அந்த பேசனில் விட்டுட்டு கையால் நல்லா அலசிறேன். அலசினதுக்கப்புறம் ஒரு வடிகட்டலில் வச்சு நம்ம இதை வடிகட்டிக்கலாங்க. இப்போ வடிகட்டியில் நான் வடிகட்டினதுக்கப்புறம் ஐம்பது கிராம் வெந்தயம் எடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா? நம்ம வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸுக்கு தகுந்தா மாதிரி நம்ம இதை வந்து பால் சேர்த்து அரைக்க போகிறோம். ஒருத்தர் ரெண்டு பேர் வீட்டில் இருந்தால் கூட இந்த ஐம்பது கிராம் முளைக்கட்டின வெந்தயத்தையும் பால் சேர்த்து அரைச்சி குடிக்கவே முடியாதுங்க. அதனால் நான் பாதி அளவு எடுத்திருக்கேன். இன்னொரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு முளைக்கட்டின வெந்தயத்தை தண்ணி வடிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஒன்றுலேருந்து ரெண்டு நாள் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி தாராளமாக திரும்பவும் நம்ம பால் சேர்த்து அரைச்சி வெந்தய பாலாக குடிக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்துன்னு இருக்க அந்த இருபத்தஞ்சி கிராம் முளைக்கட்டின வெந்தயத்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். இது கூட இரநூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பால் சேர்த்து அரைச்சாலும் கொஞ்சம் கசப்பு இருக்கத்தாங்க இருக்குது. ஏன்னா நம்ம டயபெட்டிக் இருக்கிறவங்க வெள்ளை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரை எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படிங்கிறப்ப இந்த கசப்பு தன்மை குறைவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் தாராளமாக ஒரு இரநூறு எம்எல் பாலையும் சேர்த்து அரைச்சிட்டு, ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு கிடையாது, அதே போல் வடிகட்டவும் கூடாது. அந்த வெந்தயத்தோடையே சேர்த்து இந்த பாலையும் சேர்த்து காத்தால வெறும் வயிற்றுல குடித்தாதான் இதுக்கு நல்ல ஒரு மருத்துவ பலன் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. அதனால் அதிக அளவு பால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்க்குற மாதிரி பாக்கெட் பாலோ பசும்பாலோ அதுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட எடுத்துட்டு அதை நீங்கள் முளைக்கட்டின வெந்தயத்தோடு சேர்த்து குடிக்கலாங்க. செரிமானத்தன்மை நிறைய கிடைக்கும். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால மலச்சிக்கல் வராது. தாய்ப்பால் சுரக்கணும் அப்படின்னா இதை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அதிகமாக எடுத்தால் குளிர்ச்சி ஜாஸ்தியாகிடுங்க. முடி வளர்ச்சிக்கும் இந்த வெந்தயப்பால் தினமுமே குடிக்கலாம். மாத விளக்கு தடைபடாமல் ரெகுலராக வரணும் அப்படின்னா இந்த வெந்தயப்பால் குடிக்கலாம். மாத விளக்கு இருக்கிற நேரத்தில் இடுப்பு வலிலாம் வந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வெந்தயப்பாலை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு வலி நிவாரணியாகவே இருக்கும். இடுப்பு வலி, தண்டு வடத்தில் வலி இருக்கிறவங்க எல்லாமே இந்த வெந்தயப்பாலை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. இப்போ இந்த வெந்தயப்பால் யார் எடுத்துக்க கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, சைனஸ் பிரச்சனை, ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வெந்தயப்பால் எடுத்துக்க கூடாதுங்க. இது வந்து சளியை அதிகப்படுத்திடும், உடம்புக்கு அதிக குளிர்ச்சியை கொடுத்துரும். டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கே சைனஸ் ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்கள் வெயில் காலத்தில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து வெயில் காலம் முழுக்க எடுத்துட்டு மழை காலங்கள் குளிர்காலங்களை நிறுத்திடுங்க. டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு உடல் வெப்பம் சமநிலையில் இருந்தது அப்படின்னா தாராளமாக வருஷம் முழுக்கவே இந்த வெந்தயப்பால் எடுத்துக்கலாம். நீங்கள் ஆங்கில மருத்துவம் சாப்பிட்டா கூட இந்த வெந்தயப்பாலும் வெறும் வயிற்றில் கொஞ்சமாக எடுத்துட்டு நீங்கள் பதினஞ்சு நாள் கழித்து சுகர் லெவலை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you viewers.